ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நீரும் என்பு தோலினாலும் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். நீரும் என்பு தோலினாலும் ஆவதென் கை கால்களோடு நீளும் அங்கமாயி மாய உயிரூரே. நேசமொன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி நீதியொன்று பாலனாகி அழிவாய் வந்து ஊரும் இன்ப வாழுமாகி ஊனமொன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி ஊழியைந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ. சூர நண்ட லோகம் மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. பாறை உண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகுமாலின் மருகோனே. பாதகங்கள் வேறி நூறி நீதியும் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். ஊரும் என்ப வாழுமாகி ஊனமொன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி ஊழியைந்த காலமேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ. பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 1190. நீரும் என்பு தோலினாலும் என துவங்கும் பொது திருப்புகழ். நீரும் என்பு தோலினாலும் ஆவது என் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிர் ஊறி.
நீரும் என்பு தோலினாலும் ஆவது என்று, ஜலம் எலும்பு தோல் இவைகளால் ஆக்கப்பட்டது என்று சொல்லப்படும் கை கால்களோடு, கை கால்கள் இவைகளோடு நீளும் அங்கமாகி மாய உயிர் உரி, நீண்ட உடல் பெற்று மாயை போல் தோன்றி மறைகின்ற உயிர் அந்த தேகத்தில் 10 மாதம் ஊறப் பெற்று நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி, ஆசை பொருந்திய பெற்றோர்கள் இருவரும் அன்பு கூறும்படி கருவிலிருந்து வெளிவர நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து, நீதி ஒன்று பிரம்ம லிபியின்படி பாலனாகி அழி வாய் வந்து குழந்தை வடிவாக இழிவான வழியாக வெளியே வந்து ஊரும் இன்ப வாழ்வும் ஆகி ஊனம் ஒன்று இயலாது சௌக்கியமான வாழ்க்கையை அனுபவித்து கல்வி செல்வம் ஆரோக்கியம் எதிலுமே குறைவில்லாமல் மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி மாதர் மயல் மேலிட்டு அவர்களுடன் கலந்து ஊழி இயைந்த காலம் மேதியோனும் வந்து பாசம் வீச பூர்வ வினை நிர்ணயித்த காலம் வரும்பொழுது எருமை வாகனன் யமன் நெருங்கி தன் பாசக்கயிற்றை வீச ஊன் உடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ, இந்த மாமிச உடல் மாயமாய் அழிந்து போகும் நிலை முடிவு பெறாதா? சூரன் அண்டலோகம் மேன்மை சூரை கொண்டு போய்விடாது. சூரபத்மன் வெளி அண்டங்கள் பூவுலகம் இவற்றின் வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டு போய்விடாமல் தோகையின் கண் மேவி வேலை விடும் வீரா, மயிலின் மேல் ஏறி வேலை செலுத்தின வீரனே, தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி, தோள் மீது எலும்பு மாலையையும் தலையின் மீது கங்கையையும் புனைந்து ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே, நிர்த்தம் புரிகின்ற பார்வதி பாகர் சிவனாருக்கு ரகசிய பொருளை பிரணவ நுட்பத்தை உபதேசித்தவனே, பாறை உண்ட மாயன் வேயை ஊதி, பூமியை உண்ட மாயவன் புல்லாங்குழல் இசைப்பவன், பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகும் மாலின் மருகோனே, முன்பு திருமழிசை ஆழ்வாரின் பாடலுக்கு இசைந்து கச்சிப்பதியை விட்டுச் சென்ற திருமாலின் மருகனே, வன்தமிழ் பயிர்வோர் பின் திரிகின்றவன் என்பார் பாடலிலே. பாதகங்கள் வேரி நூறி நீதியின் சொல், பாவங்களை அகற்றி பொடியாக்கி தர்ம விதிகளை பின்பற்றி வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே, வேத உண்மைகளை எடுத்துக் கூறி பாடும் அன்பர்களுக்கு பெரும் செல்வமாக விளங்கும் பெருமாளே, பூர்வவினை நிர்ணயித்த காலம் வரும்பொழுது எருமை வாகனன் யமன் நெருங்கி தன் பாசக்கயிற்றை வீச இந்த மாமிச உடல் மாயமாய் அழிந்து போகும் நிலை முடிவு பெறாதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.